கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக விடுதலைகளை தருகிற தேவனாக இருக்கிறார். நம்மை விடுவிக்கவே அவர் இந்த உலகத்திலே மனுஷ ரூபமாக பிறந்திருக்கிறார். தேவகுமாரனாக இருந்தும் அவர் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தி நமக்காக மனுஷ ரூபமானார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இந்த தேவன் நம்மை விடுதலையாக்குவதே அவருக்கு பிரியம். நாம் மனிதர்களாகிய நாம் பாவம் செய்து பாவத்திற்கு அடிமைகளாயிருக்கிறோம். இதனாலே அநேக சாபங்கள் நம்மை ஆட்கொள்ளுகிறது, நோய்கள் ஆட்கொள்ளுகிறது, பலவிதமான பிரச்சனைகள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நாம் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் அநேக அடிமைத்தனங்களிலே நாம் அறிந்தும் அறியாமலும் இருந்து கொண்டிருக்கலாம். நாம் நினைக்கலாம், பா மனம் திரும்பினால் பாவத்திலிருந்து விடுதலை. ஆம், அந்த பாவ கட்டுகளிலிருந்து நாம் விடுவிக்கப்படுவது உண்மை. இயேசு கிறிஸ்து அதற்காக தான் நம்முடைய ஜீ தம்முடைய ஜீவனை நமக்காக தந்தார். அதே போன்று இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும், வியாதிகளிலிருந்து, சாபங்களிலிருந்து, எல்லா கட்டுகளிலிருந்தும், அடிமைத்தனங்களிலிருந்தும், அடிமைத்தன ஆவிகளிலிருந்தும் தேவன் நம்மை விடுவிக்க போதுமானவராயிருக்கிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இனி எனக்கு எங்கே விடுதலை கிடைக்கப் போகிறது, இந்த உலகத்திலே அதற்கு பரிகாரமே இல்லை, விடுதலையே இல்லை என்று ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு தான் பேசுகிறார். குமாரன் விடுதலை ஆக்கினார் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். குமாரன் என்றால் தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. இதே அதிகாரம் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று. இயேசு கிறிஸ்துவாகிய சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். நம்முடைய பாவங்களிலிருந்து, வியாதிகளிலிருந்து, சாபங்களிலிருந்து, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிற வல்லமையுள்ள நாமம் உள்ளது இயேசுவின் நாமம். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இன்னும் பற்றி கொள்ளுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன விடுதலைகள் நாம் தேவை என்று காணப்படு இருக்கிறோமோ அந்த தேவைகளை கர்த்தரிடத்திலே சொல்லுவோம். அவரை விடாமல் பற்றி கொள்ளுவோம். ஏனென்றால் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று நம்முடைய எந்த காரியத்திலிருந்தும் நம்மை விடுதலை பண்ண கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்த இரட்சகராக இருக்கும் பொழுது நாம் இந்த விடுதலைகளை ஏன் சுதந்திரிக்காமல் இருக்க வேண்டும்? அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கும் பொழுது, நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது இந்த விடுதலைகளை நாம் இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து சுதந்திரித்து கொள்ளுவோம். நிச்சயமாகவே தேவகுமாரராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுவிப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று கர்த்தர் எங்களோடு பேசி எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தி தேவனிடத்திலிருந்து வருகிற விடுதலைகளை நாங்கள் பெற்று உமக்கென்று சாட்சிகளாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்கிறபடியால் நன்றி. யார் யாரெல்லாம் என்னென்ன விடுதலை கா காத்திருக்கிறார்களோ அந்த இடங்களிலே, அந்த ஆண்டவரே காரியங்களிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலைகளை தந்து உமக்கென்று சாட்சிகளாக எழுப்ப வேணுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.